அதாவது இந்த இருக்கிற சட்டங்களை 4 தொகுப்புகளாக என்றெல்லாம் அறிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இது ஒரு தேவையற்ற வேலை. ஏற்கனவே டெல்லியிலே தெருக்களின் பெயரை மாற்றுவது, அல்லது ஊர்களின் பெயரை மாற்றுவது, அல்லது ஏற்கனவே இருக்கிற கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை பெயரை மாற்றுவது, இப்படி பேர் மாற்றி ஏமாற்றுகிற ஏற்பாட்டை போலத்தான் இது ஒரு ஏமாற்று, தொழிலாளிகளுக்கு எதிரான ஏமாற்று. ஏற்கனவே இருப்பதை குறைத்து வெட்டி சுருக்கி அப்படி செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தொழிலாளி வர்க்கத்தை ஒரு 150 வருடங்களுக்கு பின்னால் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் என்று சொல்லலாம். முதலாளிகளை இவர்கள் வந்து வருஷம் வருடம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இதுவரை தொழிற்சங்கங்களை அழைத்து என்ன செய்யலாம் என்பது குறித்து எதையுமே அவர்கள் பேசவில்லை. இந்த சட்ட திருத்தமே அவர்களுக்காக செய்தது. அவர்கள் வேண்டியபடி கோரியபடி வெளிநாட்டு முதலாளிகள், கார்ப்பரேட்டுகள் உள்பட நம்முடைய அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின்படி வந்திருக்கிற தொழிலாளிகளுக்கு எதிரான திருத்தங்கள். ஒரு வருடத்தில் கிராச்சுவிட்டி கிடைக்கும் அப்படின்னு ஒன்று. அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒரு வருடத்தில் வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு அர்த்தம். ஆகாத சங்கம் வேண்டாத சங்கம் நீங்கள் நினச்சிங்கன்னா ரெஜிஸ்டராரு பதியவே செய்யாமல் 2 வருஷம் 3 வருஷம் கூட வச்சிருப்பார். இந்த ரவி பில்லை வச்சிருக்கிற மாதிரி, இந்த கவர்னர் பில்லை அந்த மாதிரி வந்து வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சோசியல் செக்யூரிட்டி இருக்கும், வெல்ஃபேர் போர்டு இருக்கும். அவங்க வந்து கோட்டு சூட்டு போட்டால் பிச்சைக்காரராக இருப்பார்கள், மோட்டார் பைக் வைத்த பிச்சைக்காரராக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இந்த ஆள் சொல்கிறான். இது என்ன பெருமை இருக்குது இதில்? இந்த சட்டம் வந்து எல்லா வகையிலும் ரெட்ரோகிரேட். இது வந்து பின்னோக்கி ஏற்கனவே இருக்கிற தொழிலாளர் நலன்களை உரிமைகளை இழுக்கிற ஒரு மோசமான காரியம் என்பதைத்தான் நான் வந்து வலியுறுத்துறேன். இவங்க விளம்பரம் முழுவதும் பொய். ஒரு சற்றேறக்குறைய 70-80% தொழிலாளிகள், இந்த சட்டம் ஏற்கனவே பொருந்தி கொண்டிருந்த தொழிலாளர்கள் இனிமேல் பொருந்தாமல் போவார்கள். ஒரு 70-80% தொழிலாளிகளுக்கு சட்டம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம், அதுதான் இந்த தொகுப்பு.
தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு தெரிந்ததுதான், இந்த மாதம் 21ஆம் தேதி மத்திய பிஜேபி அரசு இந்த 29 தொழிலாளர் நல சட்டங்களையும் சுருக்கி 4 தொழில் industrial relation code, IR code என்று மாற்றியிருக்கிறார்கள்.
அதாவது இந்த இருக்கிற சட்டங்களை தொகுப்புகளாக 4 தொகுப்புகளாக என்றெல்லாம் அறிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இது ஒரு தேவையற்ற வேலை. ஆனால் இந்த வேலையை அவர்கள் செய்வதற்கு காரணம், நாங்கள் ஒரு பெரிய முற்போக்கான முன்னேற்றகரமான ஒன்றை செய்கிறோம் என்கிற போர்வையில் ஏற்கனவே இருக்கிற பல சலுகைகளை வெட்டுவதும் சுருக்குவதும் தான் அதனுடைய நோக்கம். அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே டெல்லியிலே தெருக்களின் பெயரை மாற்றுவது, அல்லது ஊர்களின் பெயரை மாற்றுவது, அல்லது ஏற்கனவே இருக்கிற கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை பெயரை மாற்றுவது, இப்படி பேர் மாற்றி ஏமாற்றுகிற ஏற்பாட்டை போலத்தான் இது ஒரு ஏமாற்று, தொழிலாளிகளுக்கு எதிரான ஏமாற்று. சுருக்கமாக சொன்னால், இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக மோடி அரசு செய்திருக்கிற கடுமையான தாக்குதல் இது, துரோகம் இது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த துரோகத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எப்படி என்றால், ஏற்கனவே இருக்கிற சட்டங்களை திருத்துவது என்று எந்த அரசு செய்தாலும் அது எப்படி இருக்கும்? இந்த சட்டம் போதாது, இன்னும் கொஞ்சம் முன்னேற்றகரமாக செய்ய வேண்டியிருக்கிறது, இன்னும் கொஞ்சம் மாற்றம் நல்லபடியாக செய்ய வேண்டியிருக்கிறது என்று தான் இருக்கும். ஆனால் இந்த சட்டத்தில் ஏற்கனவே இருப்பதை பின்னோக்கி இழுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருப்பதை குறைத்து வெட்டி சுருக்கி அப்படி செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தொழிலாளி வர்க்கத்தை ஒரு 150 வருடங்களுக்கு பின்னால் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் என்று சொல்லலாம். ஒரு சட்டத்தை ஏற்கனவே சொல்லுகிற போது இது யாருக்கு செல்லுபடியாகும் என்று சொல்லுவார்கள். ஏற்கனவே இருக்கிற இடத்துல வந்து 100 பேருக்கு அதிகம் இருக்கிற ஒரு பெரிய தொழிற்சாலையில், உற்பத்தி தொழிற்சாலைகளில் 100 பேருக்கு மேல் இருந்தால் அந்த சட்டம் பொருந்தும், இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட்ஸ் ஆக்ட்ஸ் பொருந்தும், ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் ஆக்ட் பொருந்தும் என்றெல்லாம் வந்து இருந்தது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த 100 50ஆக்கணும் அப்படிங்கிறது தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கை. 50 பேரை தாண்டினாலே அந்த தொழிற்சாலைக்கு இந்த சட்டம் பொருந்த வேண்டும். அந்த வகையில் கூடுதலான தொழிலாளிகளுக்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பது தொழிற்சங்கங்களின் கோரிக்கை. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 100 300 ஆக்கிட்டார். ஒரு சற்றேறக்குறைய 70-80% தொழிலாளிகள், இந்த சட்டம் ஏற்கனவே பொருந்தி கொண்டிருந்த தொழிலாளர்கள் இனிமேல் பொருந்தாமல் போவார்கள். ஒரு 70-80% தொழிலாளிகளுக்கு சட்டம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம், அதுதான் இந்த தொகுப்பு. இதன் மூலமாக மிக கடுமையான நாசத்தை மோசத்தை தொழிலாளிகளுக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஆகவே இதில் எந்த விதமான இதுவும் இல்லை. தொழிலாளிகள் வந்து இதை கடுமையாக எதிர்க்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கங்களை வந்து இதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கங்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்கள் அல்லாத சமூகத்தின் இதர பிரிவினரும் இது போன்ற இந்த அக்கிரமங்களை அனுமதித்தால் எல்லா விதமான சட்டங்களும் மோசமாக திருத்தப்படும். ஏற்கனவே விவசாயிகள் சட்டத்தை புதிதாக ஒன்று கொண்டு வந்து அவர்களுக்கு ஏற்கனவே இருந்ததை கெடுக்க பார்த்தார்கள். அதை எதிர்த்து விவசாயிகள் போராடினார்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து தலித்துகளோ அல்லது மலைவாழ் மக்களோ இப்படி எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையிலே அவர்களுக்கு வந்து சேதத்தை உண்டாக்கக்கூடிய சட்டங்களை இவர்கள் அடுத்தடுத்து போடுகிறார்கள். குற்றவியல் சட்டமும் அதுதான், மோட்டார் வாகன சட்ட திருத்தமும் அதுதான். இப்படி எல்லாவற்றையும் செய்கிறார்கள். ஆகவே இதை அனுமதிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இந்த 4 சட்ட தொகுப்பு வெளிவந்த உடனேயே இதை அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றவர்களெல்லாம் வரவேற்பதற்கு முன்னால் அல்லது கருத்து சொல்வதற்கு முன்னால் Federation of Indian Chamber of Commerce and Industries என்பவர்களும் the Confederation of Indian Industries என்று சொல்லுகிற கார்ப்பரேட் கம்பெனி முதலாளிகளுக்கான ஒரு சங்கம் இருக்கிறது. அவர்கள் முதலிலே இதை மிகப்பெரிய அளவில் வரவேற்று பேசியிருக்கிறார்கள். இதற்கு ஏதேனும் உள் அர்த்தம் இருக்க முடியுமா?
இயற்கை இந்த சட்ட திருத்தமே அவர்களுக்காக செய்தது. அவர்கள் வேண்டியபடி கோரியபடி வெளிநாட்டு முதலாளிகள் கார்ப்பரேட்டுகள் உள்பட நம்முடைய அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின்படி வந்திருக்கிற தொழிலாளிகளுக்கு எதிரான திருத்தங்கள். ஆகவே அவர்கள் அதை வரவேற்றார்கள். அவர்கள் வரவேற்பதிலிருந்தே இது தொழிலாளிகளுக்கு எப்படி எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
BMS என்கிற ஒரு தொழிற்சங்கம் இருக்கிறது, பாரதிய மஸ்தூர் சங் என்று. அவர்களும் உங்களைப் போலவே தொழிற்சங்கம் நடத்துகிறார்கள். அவர்கள் இதை மாபெரும் வெற்றி என்றும் தொழிற்சங்க வரலாற்றிலே மிகப்பெரிய மைல்கல், ஒரு புதிய புரட்சி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
அதாவது இந்த சட்ட தொகுப்புகள் வந்தவுடன் BMS அதை ஏற்கவில்லை. BMS நிறைய மாற்றம் தேவை, இதில் எங்களுக்கு திருப்தி இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். ஒரு கோடு, சோசியல் செக்யூரிட்டி கோடை பொறுத்தவரையிலே கடைசி வரை அவர்கள் வந்து அதில் திருத்தம் வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு முன்னால் BMS வந்து அதில் மாற்றங்கள் தேவை என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். கொஞ்ச காலம் அதை எதிர்த்து தான் அவர்கள் பேசினார்கள். மாற்றம் தேவை என்று தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது திடீரென்று பீகார் தேர்தலுக்கு பிறகு மற்றதுக்கு பிறகு அவர்கள் கட்சி RSS மற்றும் BJP அவர்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற அரசியல் அழுத்தம் காரணமாக அவர்கள் ஒரு கொத்தடிமைகள் எப்படி சொல்லுவதை சொல்லுவார்கள், ஒரு கிளிப்பிள்ளை எப்படி சொல்லுவதை சொல்லுவோம், அப்படி கிளிப்பிள்ளை போல் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு கூண்டு கிளி, RSSஇன் கூண்டு கிளி அப்படித்தான் பேசும்.
10 மத்திய தொழிற்சங்கங்களிடம் தொழிலாளர் நல அமைச்சர் அல்லது மத்திய அமைச்சர்கள், அரசோ யாரும் இது குறித்து உங்களிடம் கலந்து ஆலோசிக்கவில்லையா? இப்பொழுது நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் அப்பொழுது அவர்களிடம் சொல்லியிருக்கலாமே.
சாதாரணமாக இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ், இந்திய தொழிலாளர் மாநாடு என்பது ரெகுலராக நடக்கும். மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு முறை நடந்தது. அதற்கு பிறகு 10 ஆண்டுகளாக அந்த மாநாடு நடக்கவே இல்லை. அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு முன்னால் முதலாளிகளை இவர்கள் வந்து வருஷம் வருடம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இதுவரை தொழிற்சங்கங்களை அழைத்து என்ன செய்யலாம் என்பது குறித்து எதையுமே அவர்கள் பேசவில்லை. இப்போது அந்த சிரம் ஏதோ ஒரு தொழிலாளர்களுக்கான கொள்கை என்று ஒன்று அறிவித்தார்கள் அல்லவா, மனு ஸ்மிருதி அடிப்படையிலே சிரம் சக்தி ஸ்ரீ, அது அதற்கு முன்னாலும் தொழிற்சங்கத்தை கேட்கவில்லை.
ஸ்ரம் சக்தி ஸ்திரீ.
இந்த கோடு வருவதற்கிற போது இந்த மாதிரி மாறலாம், மாற்றலாம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்ற ஆலோசனையை தொழிற்சங்கத்தோடு கேட்டிருந்தால்தான் அது ஜனநாயக அரசு. ஆனால் தொழிலாளிகளையும் மதிப்பதில்லை, தொழிற்சங்கத்தையும் மதிப்பதில்லை, ஜனநாயகத்தையும் மதிப்பதில்லை, கலந்து பேசுகிற கூட்டி பேசுகிற எதையும் மதிப்பதில்லை என்கிற RSSனுடைய வழக்கப்படி இந்த எல்லாவற்றையும் செய்திருக்கிறாங்க. இந்த சட்ட விஷயத்திலும் அதுதான் நடந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நாடாளுமன்ற நிலைக்குழுவில் அவங்க பிஜேபி உள்பட எல்லோரும் இருக்கிற குழு தானே, நாடாளுமன்ற உறுப்பினர் குழு தானே. அந்த குழு சொல்லி இருக்கிற பல பரிந்துரைகளை கூட இவர்கள் ஏற்கவில்லை.
Parliamentary standing committee
Parliament standing committee சொல்லுகிற கருத்துரை கூட இவர்கள் ஏற்கவில்லை என்பதுதான் அதில் இருக்கிற விஷயம். ஆகவே தொழிற்சங்கத்தை இவர்கள் கலக்கவில்லை, தொழிற்சங்கத்தை கேட்கவில்லை. கேட்டிருந்தால் இது எப்படி அப்பட்டமான மோசமானது. இன்னும் சொல்லப்போனால் சில விஷயங்கள் வந்து அரசியல் சட்டத்துக்கே எதிரானது. இப்போ சட்டம் என்று அமுலுக்கு வந்தால் ஏராளமான வழக்குகளை நாங்கள் போட வேண்டியிருக்கும். அந்த வழக்கை நாங்கள் போடுவோம். கான்ஸ்டியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சருக்கே எதிரான சில விஷயங்கள் இருக்கிறது. உதாரணமாக கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டமியற்றும் துறை, இந்த மூணு இதுன்னு சொல்லுகிறது. இந்த மூணு வந்து ஒன்றோட ஒன்று கிளாஸ் ஆகக்கூடாது, ஒன்றின் மீது ஒன்று வந்து உள்ளே போகக்கூடாது. இவங்க என்ன பண்ணுறாங்க இப்போ இந்த கோடில் ட்ரைபூனல் அல்லது குறைதீர்க்கும் கமிட்டி என்று அமைச்சா அதை வந்து நீதித்துறையில் இருக்கிற யாரையாவது தான் அதனுடைய தலைவராக அதனுடைய நடுவராக போடணும். அப்போ தான் சட்டப்படி அவங்க வந்து அதை விளக்குவார்கள், பயப்படாமல் அல்லது எதுக்கும் அடிபணியாமல் தீர்ப்பு சொல்வார்கள். இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. எங்கள் கேஸு டிஸ்மிஸ் ஆகுது மற்றது ஆகுதுன்னா ட்ரைபியூனலுக்கு தான் போகும், அங்கே ஜட்ஜி தான் இருப்பார். அல்லது சிவில் கோர்ட்டுக்கு போகும், அங்கே ஜட்ஜி இருப்பார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ட்ரைபியூனலில் ஒரு நீதித்துறை நபர் இருப்பார், இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து வரக்கூடிய ஒரு நபர் இருப்பார். இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய சட்டம் தெரியாது. இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவன் வந்து எப்படி வந்து தொழிலாளிக்கு அவன் அட்மினிஸ்ட்ரேஷனாகத்தான் தீர்ப்பு கொடுப்பான், சட்டப்படியான தீர்ப்பு இருக்காது.
உண்மைதான்.
நமக்கு தேவை சட்டப்படியான தீர்ப்பு. ஆகவே இந்த இது பேசிக் ஸ்ட்ரக்சருக்கே எதிரானது. இப்போ நீதித்துறையும் அட்மினிஸ்ட்ரேஷன் இதையும் வந்து நீங்கள் ஒன்றா கலந்து பண்ணுறதுங்கிறது தப்புங்கிறது என்னுடைய கருத்து. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இதையெல்லாம் முன்கூட்டியே நாங்கள் சொல்லியிருப்போம். இதையெல்லாம் அவங்க செய்யலை, செய்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் செய்யவில்லை. இனிமேலும் இது போன்ற பிரச்சனைகளில் அவர்கள் ஜனநாயகமாக நடக்க மாட்டார்கள். இப்போ கடைசியாக இருக்கிறது SIR தான். அதாவது ஏற்கனவே இருக்கிற சட்டத்திற்கு உள்ளிட்டே இவங்க சொல்லக்கூடிய பெண்கள், இவங்க சொல்லக்கூடிய ஜிக் ஒர்க்கர்ஸ், இவங்க சொல்லக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ், எல்லாருடைய பிரச்சனைகளையும் நாம் தீர்க்க முடியும். எல்லோருடைய பிரச்சனைகளிலும் சில சில விஷயங்களை சட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்றால் ஏற்கனவே இருக்கிற சட்டத்திலேயே ஒரு சரத்து, இத்தனை ஆண்டுகளில், இந்த 75 ஆண்டுகளில் ஏற்கனவே இருக்கிற சட்டங்களில் ஏராளமான புது புது சரத்துகள், அமெண்ட்மெண்ட்டுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த அமெண்ட்மெண்ட்டுகள் மூலமாக முன்னேற்றகரமான சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டிலேயே அப்படி நடந்திருக்கு. தமிழ்நாடு இப்போ 480 நாட்கள் ஒருவர் தொடர்ச்சியாக வேலை செய்தால் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது இடையில வந்த சட்டம். இதுக்கு ஒன்றும் தனியாக இப்போ கோடெல்லாம் ஒன்றும் கிடையாது, போட முடியும். இப்படி இவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் செய்திருக்க முடியும், செய்திருக்க வேண்டும். இந்த கோடுங்கிற பேரில் பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறதுக்கு வழக்கமாக செய்ய வாய்ப்பிருந்த ஒன்றை இப்போ தூக்கி பேசுவது என்பது அது ஒரு விதமான ஃப்ராட் ஆன் பீப்புள். இப்போ வந்து இப்போ ஜிக் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஜிக் ஒர்க்கர்ஸுக்கு இப்போவும் இந்த கோடுலேயும் கூட தொழிலாளர் முதலாளி உறவு அங்கே உண்டு என்று அவர்கள் சொல்லவில்லை. எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன் அது வேணும்னு நம்ம கேட்குறோம்.
ரிலேஷன்
இது இப்போ அவங்க அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, அவங்களுக்கு வந்து சோசியல் செக்யூரிட்டி இருக்கும், வெல்ஃபேர் போர்டு இருக்கும். அவங்க வந்து கோட்டு சூட்டு போட்ட பிச்சைக்காரராக இருப்பார்கள், மோட்டார் பைக் வைத்த பிச்சைக்காரராக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இந்த ஆள் சொல்கிறான். இது என்ன பெருமை இருக்குது இதில்? அந்த தொழிலாளிகளுக்கு எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் பிஎஃப் கொடுக்கணும், இஎஸ்ஐ கொடுக்கணும், மற்றது கொடுக்கணும். அந்த தொழிலாளி உழைப்பில் யார் ஆதாயம் அடைகிறானோ அவன் தான் அவனுடைய முதலாளி. அப்படி ஒருத்தன் இல்லைங்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட் பேசுதுங்களே. 3000 4000 கோடி ஓலா உபேர் மட்டும் இன்னைக்கு குவிச்சிட்டான் காசு. அவன் தானே ஆதாயம் அடைஞ்சான், அவன் தானே முதலாளி.
உண்மைதான், உண்மைதான்
அதே மாதிரி கான்ட்ராக்ட் தொழிலாளினா பிரின்சிபல் எம்ப்ளாயர் என்பவர் வந்து ரெஸ்பான்சிபிள் அவருக்கு. கான்ட்ராக்டர்னு நீங்கள் வச்சா கூட ஒரு ஹார்பரில் அல்லது ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் அல்லது ஒரு சிஎம்ஆர்எல்ல கான்ட்ராக்ட் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் கான்ட்ராக்டர்கிட்ட தான் சம்பளம் வாங்குவான். ஆனால் வேலை பார்க்குற அந்த சிஎம்ஆர்எல் என்பது அவனுடைய முதன்மை முதலாளி, அவனுடைய பிரின்சிபல் எம்ப்ளாயர். ஏன்னா இவன் உழைப்பால் சிஎம்ஆர்ஆல் தான் பயனடையுது, போர்ட்டு தான் பயனடையுது. அப்போ அந்த பிரின்சிபல் எம்ப்ளாயருக்கு பொறுப்பு உண்டு என்று ஏற்கனவே தெளிவாக இருக்குது. இப்போ அதெல்லாம் காலி ஆகிப்போச்சு. பிரின்சிபல் எம்ப்ளாயர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சம்பளம் கொடுக்குற இடத்துல பிரின்சிபல் எம்ப்ளாயருடைய ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும்னு ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் இருக்குது. இப்போ அதெல்லாம் இல்லை, இப்போ அதெல்லாம் இல்லை.
இருக்கு.
ஆகவே இந்த சட்டம் வந்து எல்லா வகையிலும் ரெட்ரோகிரேட். இது வந்து பின்னோக்கி ஏற்கனவே இருக்கிற தொழிலாளர் நலன்களை உரிமைகளை இழுக்கிற ஒரு மோசமான காரியம் என்பதைத்தான் நான் வந்து வலியுறுத்துறேன். இவங்க விளம்பரம் முழுவதும் பொய். அதாவது ஒரு வருடத்தில் கிராச்சுவிட்டி கிடைக்கும் அப்படின்னு ஒன்று. அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒரு வருடத்தில் வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு அர்த்தம். அதான் அதனுடைய அடுத்த பக்கம், அதை மறைக்கிறானுங்க. ஒன்று. ரெண்டு, ஒரு வருடத்தில் கிராச்சுவிட்டி கிடைக்கும்னா 364வது நாள் உன்னை வீட்டுக்கு அனுப்பிட்டா கிராச்சுவிட்டி இல்லை. இப்போ 5 வருஷம் அப்படின்னு இருக்கிறத 4 வருஷத்தில் வீட்டுக்கு அனுப்பிட்டா, இப்போ நீங்கள் வந்து அக்னிவீர்னு இராணுவத்தில் வச்சான் 4 வருஷம்னு, 4 வருஷம் அப்படின்னு வச்சுட்டதுனால அவனுக்கு கிராச்சுவிட்டின்னு சொன்னான். பெரிய கலகம், பஸ்ஸை கொளுத்தி எல்லாம் நடந்து, இல்லை இல்லை உங்களுக்கு கிராச்சுவிட்டி உண்டு, இல்லை இல்லை உங்களுக்கு அது உண்டு இது உண்டு என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால் நீ வந்து ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய அக்கிரமமான ஒன்றை அவங்க வந்து இப்போ இந்த கோடில் புகுத்தியிருக்காங்க.
கொண்டு வரோம்.
அது ஏற்கனவே சட்டத்தில் கிடையாது. அந்த சட்டத்தில் இதுதான் முன்னேற்றமா? ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது தான் முன்னேற்றமா? அப்போ அந்த தொழிலாளியை வந்து 2 வருஷத்தில் வீட்டுக்கு அனுப்புவோம்னா கிராச்சுவிட்டி கொடுத்து அனுப்பணும், இல்லைன்னா வரமாட்டான். ஆகவே இதில் வந்து எந்த சாதனையும் கிடையாது இதில்.
ஒரு மிக முக்கியமான ஒரு சட்ட தொகுப்பு வந்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் 2020, தொழில் உறவு சம்பந்தமான கோட். இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் வந்த பிறகு இந்த தொழிற்சங்கங்களுடைய செயல்பாட்டை அது எப்படி பாதிக்கும், அதே போல அவங்களுடைய கூட்டு வேற உரிமை பார்கெனிங் கெப்பாசிட்டி என்பதை எப்படி பார்க்க வேண்டும்?
இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட்ஸ் ஆக்டு Trade union act, standing orders act, இந்த மூணையும் சேர்த்து அவர்கள் வந்து கோடு என்று அவர்கள் IR கோடு என்று சொல்லுகிறார்கள்.
Standing order, IR code,
இதில் ட்ரேட் யூனியனில் வந்து ட்ரேட் யூனியனை இல்லாமல் பண்ணுறதுக்கு அல்லது ட்ரேட் யூனியனை வந்து ஏதோ ஒரு வகையில் காரணம் சொல்லி அதனோட ரெஜிஸ்ட்ரேஷனை பறிக்கிறதுக்கு இதில் வந்து இப்போ ப்ரொவிஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஏற்கனவே ட்ரேட் யூனியனுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து 45 அப்ளிகேஷன் கொடுத்து விண்ணப்பித்து 45 நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்குது.
சங்க பதிவு
சங்கப்பதிவை ரெஜிஸ்ட்ரார் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. இல்லைன்னா காரணம் சொல்லணும். அது அது அதை கூட சொல்லாததுனால தான் சாம்சங்கில் வந்து இவ்வளோ பெரிய ஸ்ட்ரைக் நடந்தது. பிறகு உயர்நீதிமன்றத்தில் போய் எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலாம்னு உயர்நீதிமன்றம் தலையில் கூட்டின அப்புறம் அவங்க வந்து கொடுத்தாங்க.
உயர் நீதிமன்றத்துக்கு போன
இப்போது இவ்வளோ நாட்குள்ள நீங்கள் செய்யணுங்கிற வரையறை இப்போ அதில் கிடையாது, இந்த கோடில் கிடையாது.
கோர்ட்டில் இல்லை,
அப்படின்னா ஆகாத சங்கம் வேண்டாத சங்கம் நீங்கள் நினச்சிங்கன்னா ரெஜிஸ்ட்ரார் பதியவே செய்யாமல் 2 வருஷம் 3 வருஷம் கூட வச்சுருப்பார். இந்த ரவி பில்லை வச்சிருக்கிற மாதிரி, இந்த கவர்னர் பில்லை அந்த மாதிரி வந்து வச்சிருந்தாங்கன்னா பதிவு ஆகாது. அடுத்தது வந்து இந்த தொழிலாளர் வந்து இப்போது 100 தொழிலாளர்கள் அல்லது எண்ணிக்கையில் 10% whichever is less, இதில் எது குறவோ அது இருந்தால் தான் நீங்கள் வந்து பதிவுக்கு போய் விண்ணப்பிக்க முடியும்னு இருக்குது. இதில் என்ன அக்கிரமம்னா, ஏற்கனவே இல்லாதது என்னென்னா, நீ சங்கம் வச்சுக்கலாம், 7 பேரை வச்சு நீங்கள் சங்கம் வச்சுக்கலாம், அல்லது 10% வச்சு நீங்கள் சங்கம் வச்சுக்கலாம். இந்த 10%ங்கிறது வருஷம் பூரா இருக்கணும். இந்த வருஷமும் இருக்கணும், அடுத்த வருஷமும் இருக்கணும், அது அடுத்த இருக்கணும். இப்போ எனக்கு வந்து ஒரு 10 பேரும் சங்கத்தை விட்டு போயிட்டேன், 90 பேர் ஆகிட்டான்னு வைங்களேன், நான் பதிவு பண்ணி 10 வருஷம் கழிச்சு இப்போ நீ 90 தான் இருக்கிற, ஆகவே உனக்கு சங்கத்து பதிவு ரத்துன்னு சொல்லலாம்.
வருடா வருடம் அந்த மெம்பர்ஷிப் இருக்கணும்.
அந்த அந்த மெம்பர்ஷிப் இருக்கணுங்கிறது இதுக்கு முன்னே இது வந்து கிடையாது. இப்போ அதை வந்து பண்ணுறாங்க. அடுத்த வருஷம் நான் வந்து 110 ஆயிடுவேன், அடுத்த வருஷம் நான் 210 ஆயிடுவேன். அல்லது நீங்கள் வந்து ரெக்ரூட்டே பண்ணாமல் இருக்கீங்க, அப்பாயின்மெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு பக்கம் ரிட்டையர் ஆகுது, ஒரு பக்கம் மற்றது ஆகுது. எல்லா கம்பெனிலையும் இதை இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம் தான். ஆகவே இது எதுக்குன்னா, ஓ இந்த சங்கத்தில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குப்பா, அதனால் அந்த சங்கத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லைன்னு சொல்லு, பதிவுன்னு சொல்லிட்டு பண்ணுறது. இந்த மாதிரி பல வழிகளில் சங்கங்களை வந்து பதிவை பறிக்கவும் சங்கங்களை வந்து முடக்கவும் அவர்கள் வந்து ப்ரொவிஷன்ஸ் இதில் வச்சுருக்காங்கிறது தான் இதில் இருக்கிற மிக மோசமான ஒரு பொடி. அடுத்தது வந்து கலெக்டிவ் பார்கெனிங் என்பது இல்லை. ஏற்கனவே எம்ப்ளாயர் அண்ட் ஒர்க்மென் அப்படின்னு இருக்குது ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில். இப்போ எம்ப்ளாயர் அண்ட் ஒர்க்கர்னு இருக்குது. இப்போ எம்ப்ளாயர் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஒர்க்கர்கிட்டையும் ஒப்பந்தம் போட்டு போயிடலாம். அதில் வந்து ஒரு பொடி வச்சுருக்கான், அதில் அது வந்து மோசமாக பண்ணுறதுக்கு. அதனால் கலெக்டிவ் பார்கெனிங்கிறது இருக்கக்கூடாதுங்கிறது அவங்க நோக்கம்.
நோக்கம்.
இப்போ இந்த கூட்டு பேரம் என்பது இல்லாமல் போனால் பெரிய வெடிப்பும் கலகமும் தான் ஏற்படும். இப்போ நீங்கள் வந்து சங்கமே இல்லாத 150 வருஷத்துக்கு முன்னாடி கடுமையான போராட்டங்கள், அடக்குமுறையை எதிர்த்து இந்த மாதிரியான கடுமையான வேலைப்பழுது, வேலை நேரம் இதையெல்லாம் எதிர்த்து தொழிலாளிகள் ஸ்ட்ரைக் பண்ணி வேற வழி இல்லாமல் சங்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா கலெக்டிவ் பார்கெய்னிங் என்கிற ஒரு ஏற்பாட்டை வைத்துக் கொள்ளாமல் போனால் தொழிற்சாலையை நிம்மதியாக நடத்த முடியாது என்கிற நெருக்கடி அவர்களுக்கு அந்த போராட்டங்கள் காரணமாக வந்தது. அதான் சங்கம் வந்ததுக்கு காரணம், சட்டம் வந்ததுக்கு காரணம். இப்போ பழையபடி இந்த கலெக்டிவ் பார்கெனிங் இல்லைங்கிற முடிவுக்கு இவர் போறாரு. ஏராளமான வெடிப்புகள் வருமே தவிர இதனால் வந்து எந்த நல்லதும் வராது. ஃபிக்கி, சிஐ எல்லாம் வந்து அந்த வெடிப்பை அனுபவிப்பார்கள்.